அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தில் இப்படிப்பட்ட வீரமங்கையா? யார் அந்த பெண்மணி? அல்லாஹ் அக்பர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமி ஷஃபியா அம்மா. இஸ்லாத்துடைய பெண்களுக்கு வீரம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று காட்டியிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். அகல் போருக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் எல்லாத்தையுமே ஒரு கோட்டையில நிக்க வச்சிருக்காங்க. அந்த கோட்டையில பத்திரமா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கோட்டைக்கு ஒரு காவலாளியை நியமிச்சிருக்காங்க. திடீர்னு பார்த்தா காஃபியர்களுடைய படையிலிருந்து ஒரு நபர் உளவு பார்க்க வராங்க. இதை தெரிஞ்ச ஷஃபியா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அந்த பாதுகாவலர்கிட்ட போயிட்டு, பா அவன் வந்து நம்மளை வந்து உளவு பார்க்க வந்திருக்கான், பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு அந்த குறைஷிகளுக்கு தெரியணும், அவனுடைய தலையை வெட்டி நீ தூக்கி போட்டுவான்னு சொல்றாங்க. அதற்கு போன அந்த பாதுகாவலர் என்ன பண்றாங்கன்னா, கிட்ட போறாங்க. உடனே அந்த உளவாளி சொல்றா, பா நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒண்ணு உளவாளி எல்லாம் கிடையாது, நான் சாதாரண ஒரு புலவர் தான், நான் பாட்டு பாடுறவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. போன பாதுகாவலர் திரும்பி வந்துடுறாங்க. உடனே ஷஃபி அம்மா சொல்றாங்க, அவனை பார்த்தா நம்புற மாதிரி இல்லை, நீ போய் அவனை வெட்டி தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பாதுகாவலர் சொல்றாங்க, இல்ல இல்ல என்னால வெட்டி தூக்கி போட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பெண்கள் பாதுகாப்பாக இருக்க இருக்கின்றார்கள் என்பதை மக்கா குறைஷிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமி ஷஃபியா அம்மா ஒரு வீர பெண்மணியாக ஒரு இரும்பை எடுத்து அவனுடைய தலையில் அடிக்கிறாங்க. அந்த இடத்திலே அவன் இறந்துடுறான். உடனே தன்னுடைய பாதுகாவலர்கிட்ட, நீ அவனை கொலைதான் பண்ணலைன்னா பண்ணிட்டேன், அவன் தலையை மட்டும் வெட்டி நீ தூக்கி போடு, பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு அவங்க உணர்ந்துகிட்டோன்னு சொல்றாங்க. அதற்கு அந்த பாதுகாவலர் என்னால் அதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் ஒரு இஸ்லாத்தில் ஒரு வீர பெண்மணியாக அவனுடைய தலையை துண்டாக வெட்டி காபிர்களின் தூ பக்கம் தூக்கி போடுறாங்க. இப்போ வந்து சொல்றாங்க, இப்ப அவங்க தெரிஞ்சுக்குவாங்க இஸ்லாமியர்களுடைய பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்க, அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான நபர் இருக்காங்கன்றதை அவங்க உணர்ந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். ஒரு வீரம் என்றால் எப்படி இருக்க வேண்டும், பெண்கள் எப்படி வீரமாக இருக்க வேண்டும் என்பதை காட்டியிருக்கிறார்கள் ஷஃபியா அம்மா. இன்ஷா அல்லாஹ் இதை போன்ற ஒரு வீரமான பெண்மணிகளாக இஸ்லாத்தில் உருவாக உருவாகக்கூடிய பாக்கியத்தை ஏக இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.